அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் இந்த விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களாகட்டும், விடுதலை சிறுத்தைக்கு முட்டு கொடுக்குற நபர்களாகட்டும், இல்லை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு முட்டு கொடுக்குற நபர்களாகட்டும், நீங்களாக ஒன்று தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து என்ன தான் இந்த திமுகவில் கூட்டணியில் இருந்தாலும், திமுகவுக்கு முட்டு கொடுத்தாலும், திமுகவுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா செயல்பட்டாலும், இன்றைக்கும் திமுகவுக்கு நீங்கள் வந்து ஒரு தீண்டத்தகாதவங்களாக தான் பார்த்தீங்கன்னா இருக்கீங்க. அதுக்கு உதாரணமாக பல சம்பவங்கள் சொல்லலாம். இன்றைக்கும் நீங்கள் திமுகவை வந்து ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து ஒருத்தர் சந்திக்க போனாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறது ஒரு பிளாஸ்டிக் சேரில் உட்கார வச்சு தான் பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. அது அமைச்சராகட்டும் முதலமைச்சராகட்டும் யாராக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுறாங்க. கேட்டால் அந்த சமயத்தில் அதான் கடந்தது அப்படின்னு வேற ஒரு விளக்கம் கொடுப்பானுவ. ஆனால் திமுக வந்து நாள்தோறும் பார்த்தீங்கன்னா திட்டிட்டு இருக்கக்கூடியவனா, திமுகவை கிடைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொச்சைப்படுத்தும் விதமாக பேசக்கூடிய நபர்கள். சமீபத்தில் திருச்சி சிவா சொன்னார், காமராஜர் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டார்னு சொல்லி. இந்த பிரச்சனையாகட்டும், இந்த பிரச்சனைலாம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து சாட்டை துரைமுருகன், சீமான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்டிச்சிருந்தாங்க. திமுகவும் சரி, திமுக கட்சியில் கூட திருச்சி சிவாவும் சரி. ஆனால் இவங்க என்னதான் திமுக திட்டினாலும் திமுக கட்சி தலைவர் சந்திக்க போகும்போது அவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை எப்படி தான் கிடைக்கும். இங்கே பாருங்கள் ஃபோட்டோவை. அதாவது அவங்களுக்கு சோபா செட்டு போட்டு திமுக கட்சி தலைவருக்கு இணையாக உட்கார வச்சு பேசிட்டு இருக்காருப்பாங்க மு க ஸ்டாலின் அவர்கள். சாட்டை துரைமுருகன்லாம் மு க ஸ்டாலின் அந்த கிளி கிழிப்பார், சீமானவர் தான். ஆனால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை பாருங்க, சோபா செட்டில் உட்கார வச்சு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்காரு. ஆனால் திமுகவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் சந்திக்க போனார்னா பிளாஸ்டிக் சேரில் உட்கார வச்சு தான் பார்த்தீங்கன்னா பேசணும். அது பாருங்க என்ன இது பாருங்க, சுயமரியாதை இருக்குது பாருங்க. இதில் வேற நாள்தோறும் பார்த்தீங்கன்னா அதாவது நல்லது கெட்டது பார்க்காம வருஷக்கணக்காக திமுக பண்ண அட்டுழியங்கள்லாம் கண்டுக்காம திமுக என்னதான் இவனை விடுதலை சிறுத்தை கட்சி கொடியை பிடுங்கி போட்டாலும் திமுகக்காண்டி பார்த்தீங்கன்னா 2 சீட்டுக்காண்டி முட்டு கொடுத்துக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்கணும் இந்த திமுக காரணம். என்ன இருக்கு பாருங்க சுயமரியாதை திமுகவில். இதெல்லாம் விடுதலை சிறுத்தை கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணுங்க. நீங்கள் என்னதான் முட்டு கொடுத்தாலும் அவங்களுக்கு இன்னும் தீண்டத்தகாதவன் தான் இருக்கீங்க நீங்கள் வந்து திமுக காரங்களுக்கு. ஆனால் அது தெரியாமல் நிறைய பேர் இன்னும் திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு கிடக்கானோ. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சனாதனத்தை கடைபிடிக்கிறது, சாதிவாதத்தை கடைபிடிக்கணும் திமுக காரனும் தான். அது தெரியாமல் இன்னும் திமுகவுக்கு நிறைய பேர் செம்படிச்சு கிடக்கானோ. இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கவங்களும் சரி, அந்த தொண்டர்களும் சரி. உண்மையிலே இனிமேலாம் சிந்திச்சு பாருங்கடா கொஞ்சமாவது. உங்களுக்கு திமுக முட்டு கொடுத்து என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ஒன்றும் கிடைக்காது. பிளாஸ்டிக் சேர் தான் கிடைக்க போகுது கடைசி வரைக்கும்.